ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, வாங்க நம்ம வீட்டு கொல்லையை சுற்றி பார்ப்போம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கிணறு, மாங்காய் மரம், நெல்லிக்காய் மரம், அப்புறம் பெப்ளி மாஸ் மரம், இது மாதிரி நிறைய மரங்க இருக்கும். ஜாலியாக இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா அந்த காலத்து ஓட்டு வீடு, நல்ல பெரிய வீடு, முத்தம் வச்ச வீடு. நல்லா மழை பெஞ்சாலாம் நல்லா சாரெல்லாம் ஜாலியாக இருக்கும். முத்தத்துலலாம் தண்ணி தேங்க வச்சு ஜாலியாக குளிச்சுட்டு விளையாடுவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாச்சும் அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி முத்தத்துலலாம் ஜாலியாக குளிச்சிருந்திங்கன்னா, தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பலா மரம் எல்லாமே இருக்கும். லீவ்லாம் விட்டாங்கன்னா அப்படியே வந்து பொழுது போயிடும். அப்படியே கொல்லையில் விளையாண்டுட்டு கண்ணாம்புத்தி ஓடி பிடிச்சி அப்புறம் தாயக்கட்டை இதே மாதிரிலாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு அப்படியே வந்து பொழுது போயிடும். லீவில் பசங்கள்லாம் வந்து சேர்ந்துருவாங்க, சொந்தக்கார பசங்கள்லாம். அப்படியே கொல்லையில் அலைஞ்சிக்கிட்டு ஏதோ கூட்டம் சோறாக்கிக்கிட்டு அப்படியே வந்து ஜாலியாக இருக்கும். இப்போ அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். இப்போ என் பசங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து என் பசங்களை அழைக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என் பசங்க இருபது நாளாக வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. சரி அழைச்சிட்டு போகலாம் ஊருக்குன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து ஊருக்கு வந்திருக்கோம். அங்கே ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே இடம் நல்லா வசதியாக இருக்கும். கிராமத்தில் இருக்கிறதே ஒரு ஜாலி தானே. டவுனில் இருந்தால் ஒரு ஃபுல்லாக வீடு இருக்கும், பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தா வீடு இருக்கும், இந்த பக்கம் பக்கம் பார்த்தா வீடு இருக்கும், டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். இது மாதிரி இருந்தால் ஏண்டா ஜாலியாக இருக்கும். மரத்தில் அப்படியே மாங்காய் வந்து பறிச்சுட்டு அப்படியே மரத்துலேயே உட்காந்து சாப்பிட்றது, அதெல்லாம் ஒரு தனி ஜாலி தான். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்லாம், அப்போ மரத்துலேயே ஏறி மிளகாத்தூள் உப்புலாம் எடுத்துகிட்டு போய் அப்படியே மரத்துலேயே மாங்காவை பறித்து உடச்சி அப்படியே உட்காந்துட்டு மரத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு வருவோம். இல்லைன்னா மாங்காவை வந்து என்ன பண்ணுறது, வீட்டுக்கு தெரியாமல் பறிச்சுட்டு ஒரு குழி நோண்டி அதை மாங்காய் வச்சுட்டு மேலே வந்து சத்தையை போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு பத்து நாளில் வந்து பழுத்துடும். அதை அப்படியே கொல்லையிலே உட்காந்துட்டு முழுசாக தின்னுட்டு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமலாம் நான் போயிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப ஜாலி. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் அப்போ சின்ன பிள்ளையில ஜாலியாக இருந்தது. இப்போ கல்யாணம் அப்படியே குழந்தன்னு போனோடனே லைஃப் வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒரு ஜாலியான லைஃப் தானே. அதெல்லாம் திரும்பி கிடைக்க போகிறதில்ல. இப்போ இருக்க லைஃப்பை ஜாலியாக வந்து மாற்றிக்க வேண்டியது தான். பசங்க வந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்ருக்காங்க. இதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலே ஒரு குரங்கு குட்டி உட்காந்துருக்கு பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye friends. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம்.